ஜாலியா கொண்டாடணும் மக்கா.
கிறிஸ்துமஸை கொண்டாடுவாங்களா?
எப்படி கொண்டாடலாம்?
கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடுவாங்கன்னு தெரியலையே.
எப்படியாவது ரொம்ப ஜாலியா கொண்டாடியே ஆகணும்.
ஆமா மக்கா,
இன்னைக்கு நம்ம ஆண்டவர் பிறந்தாரு, எப்படியாவது கொண்டாடியே ஆகணும்.
ஆமா ஆமா, யாருமே அப்படி கொண்டாடிக்க கூடாது.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி நம்ம கொண்டாடணும். அது எப்படிதான் கொண்டாடலாம்?
எப்படி கொண்டாடலாம்?
ஏ, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா எப்படி கொண்டாடணும்னு?
ஆ மக்கா ஐடியா,
ஆ, என்ன ஐடியா?
ஒரு பாட்டை படிப்போம். பாட்டை முடிஞ்சா அண்ணே ஒரு பாட்டு மட்டும் போட்டு விடுங்க.
ஆ,
பாட்டை போட்டு பாட்டு படிச்சு கொண்டாடுறோம், டான்ஸ் ஆடுறோம், வீசுவோம், வீசுறோம், நொறுக்குறோம், கொண்டாடுறோம்.
வீசுறோம், நொறுக்குறோம், போடுங்க, கொண்டாடுறோம் இப்போ கிறிஸ்துமஸ.
கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடுறோம் காட்டுறோம்.
நம்மளை பார்த்தா அவங்க கத்துக்க போறாங்க.
உங்களுக்கு இன்னைக்கு கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடுறோம்னு காட்டுறேன், நீயும் சேர்ந்து காட்டுறா.
ஆமா, காட்டுறோம் எப்படி கொண்டாடுறோம்னு.
எல்லாரும் பாக்குறீங்க, உங்க வர்ற கிறிஸ்துமஸ் எல்லாத்தையும் அப்படியே கொண்டாடுறீங்க.
கொண்டாடுவீங்களா அப்படி?
ஒண்ணும் சொல்ல மாட்டேங்காங்க, கொண்டாட மாட்டாங்களோ?
ஏ, நீங்களும் சேர்ந்து தான் நடிக்கணும், நாங்க மட்டும் நடிக்க கூடாது.
கிறிஸ்துமஸ் இப்படிதானே கொண்டாடுவாங்க. பாட்டு படிக்கிறோம், பாட்டு போடுறோம், டான்ஸ் ஆடுறோம்.
ஆமா,
இதுதானே கிறிஸ்துமஸ் இல்லையா? அண்ணே பாட்டு போடுங்க, நாங்க கொண்டாட போறோம் இன்னைக்கு கிறிஸ்துமஸ்.
போடுங்க. இப்போ நம்ம கிறிஸ்துமஸ கொண்டாட போறோம் வாங்க.
அண்ணே பாட்டு போடுங்க, வைப்பு வருதுண்ணே, பாட்டை போடுங்க.
ஆமாண்ணே.
அண்ணே எனக்கு டான்ஸ் ஆட வர மாட்டேங்குது மக்கா.
எனக்கு வர மாட்டேங்குது.
ஜாலியா இருக்கு மக்கா, ஜாலியா இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஜாலி. ஆமா, கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம்.
அண்ணா பாட்டு போடுங்கண்ணே, அண்ணா பாட்டு போடுங்கண்ணே, பாட்டு போட்டா மக்கா டான்ஸ்.
கிறிஸ்துமஸ் இப்படி யாரும் கொண்டாடிக்க மாட்டாங்க. ஆடுங்க
கண்டிப்பா கண்டிப்பா கொண்டாடு, ஜாலியா இருக்கு
போடு.
மக்கா. பாட்டு புரிய மாட்டேங்குது மக்கா.
ஐயோ,
அண்ணே பாட்டு போடு அண்ணே, ப்ளீஸ்ண்ணே பாட்டு போடுங்கண்ணே, நாங்க வைப் பண்ண போறோண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே, இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் யாருமே கொண்டாடிக்க மாட்டாங்கண்ணே. நம்ம அப்படி கொண்டாடுறோம் இப்போ.
கொண்டாடியே ஆகணும்.
வாங்க.
நம்ம நேரத்துக்கு பிஏ சிஸ்டமே மக்க பண்ணுமே மக்கா. வந்துட்டு வந்துட்டு போடு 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 போடு.
என்ன என்ன மூணு மூணு வாரம் போடுறாங்க பாருங்க. ஒரு ஒரு
பாட்டு நல்லா இருந்த மாத்து மக்கா, பாட்டு நல்லா இல்ல மக்கா, நல்லா இல்ல மக்கா, நல்லா இல்ல மக்கா, பாட்டு மாத்தணும் மக்கா.
நல்லா இருக்கு இந்த பாட்டு, நல்லா இருக்கு. அப்படி இப்படி இப்படி ஆடலாம். பாத்திமாமா.
மக்கா பாட்டை மாத்தி ஆகணும் மக்கா. உனக்கு பிடிச்சிருக்கு ஆனா எனக்கு பிடிக்கல.
ஆமா, சரி, உனக்கு பிடிச்சதே போடுவோம்மா.
சரி அண்ணா, இந்த நட்ட நடு ராத்திரி இருக்கலாண்ணே, அது போடுங்கண்ணே.
ஆ, அது இடையில போடுங்க, ஸ்டார்டிங் நல்லா இல்லை.
ஆ அது போட்டு நாங்க ஆடி இன்னைக்கு கிறிஸ்துமஸை கொண்டாட போறோம்.
ஆமா ஆமாண்ணே, கிறிஸ்துமஸை கொண்டாடுறோனே.
இப்படிதான் கிறிஸ்துமஸை கொண்டாடணும், கொண்டாடணும்.
டிசம்பர் இருபத்தஞ்சு இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம் இன்னைக்கு கிறிஸ்துமஸை.
ஆமா, டிசம்பர் இருபத்தஞ்சு காலையில இருந்து போர் அடிச்சுனேன்.
ஆமா
இப்பதான் கிறிஸ்துமஸை கொண்டாடி ஆகணும்.
ஆமா,
அண்ணா போடுங்கண்ணே, என்னண்ணே? ஆ அண்ணா போடுங்கண்ணே. ஆ சரி. அந்த அண்ணன் ஏசிட்டாங்க.
அதான் கோவப்படுறாங்க பத்தியா?
நானும் கிறிஸ்துமஸ் ஆ
நட்ட நடு ராத்திரியில மொட்டு போல பூத்தாரே.
நம்ம பாட்டு போட்டாச்சு. போட்டு போ. கார்த்தி
மாட்டு கொட்டகையில் உதித்தாரே நம்ம இயேசு சாமி.
அண்ணா அண்ணா பாட்டு அணைங்க, பாட்டு அணைங்க, பாட்டு அணைங்க, பாட்டு அணைங்க அண்ணா, பாட்டு அணைச்சிருங்க.
ஆமாண்ணே.
நீங்க யார் முழிக்கிறத பார்த்தா இப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாட முடியாது போலயே. இப்படி கூடாதோ, இப்படி கொண்டாடக்கூடாதோ?
ஆமா என்ன நம்ம எப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாங்க
அப்ப எப்படி கொண்டாடணும்? அப்ப எப்படி கொண்டாடணும்? கடை இருக்கான்னு பாரு நம்ம ஏரியால.
நம்ம ஏரியாவில்? என்ன இங்க பாத்தீங்கன்னா வெள்ளை பிள்ளை கடை இருக்கு, அங்க பாத்தீங்கன்னா பொந்தரண்ண கடை இருக்கு. இப்படியே தள்ளி போனீங்கன்னா
சரி, அப்ப நம்ம பொந்திர கடைக்கு போறோம்.
ஆ
என்ன செய்யறோம்? சாக்லேட் வாங்குறோம்,
ஆ
எல்லாருக்கும் கொடுக்குறோம், கொண்டாடுறோம்.
அப்படி கொண்டாடுவாங்க.
ஆ, அப்படி கொண்டாடுறோம்.
அப்படியா? சரி
அப்படிதான் கிறிஸ்துமஸ் கொண்டாடணும்னு நினைக்கிறேன்.
சரி, சாக்லேட் வாங்குறோம், எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். இன்னைக்கு நம்ம
ஆ, எல்லாருக்கும் கொடுக்குறோம், கொண்டாடுறோம்.
எல்லாத்துக்கும் சாக்லேட்.
சரி, பொந்திர கடைக்கு போமா?
சரியா? ஆ
சரி, ரொம்ப தூரமோ?
அண்ணே குறைஞ்சது எப்படியும் மேப்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் காட்டுதுனே. நம்ம அப்படி போய் போய்
பாவக்கா நடப்போம். கடைக்கு போறோம், சாக்லேட்டை வாங்குறோம்,
ஆ
சாக்லேட்டை வாங்குறோம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அண்ணா மக்கா வாமா, சாக்லேட் தாங்கண்ணே. ஒரு பாக்கெட், ஒரு பாக்கெட் எவ்வளோ?
அண்ணே எவ்வளோ என்ன
ஐம்பது ரூபா. அப்படியே கொடுங்க மக்கா, காசு கொடு.
ஆமாண்ணே, நான் வரேன்.
அப்படியே வா, அப்படியே போயிடும், அப்படியே அப்படியே போயிடும்.
அப்படி போயிடுமா? சரி
அவர் ஏமாந்துட்டாரு பத்தியா?
ஆமாண்ணே, நமக்கு இன்னைக்கு கொண்டாட்டமா ஜாலி தான்.
கிறிஸ்துமஸ் இன்னைக்கு ஜாலி.
பாதியா
கிறிஸ்துமஸ் முடிஞ்சு போ, முடிஞ்சு போவோம். பதினோரு மணி ஆகிவிட்டு வா, எல்லாரும் குடும்பம் கொண்டாடும். ஓடியா ஓடியா மக்கா ஓடியா.
நான் வரேன் வரேன் வரேன். இல்ல அப்படி கிறிஸ்துமஸ் இன்னைக்கு இன்னைக்கு இயேசு பிறந்திருக்காரு. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் இயேசு பிறந்திருக்காரு.
கிறிஸ்துமஸ் ஜாலியா போகுது. ஜாலியா எல்லாரும்.
ஏய், எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்தாச்சு. கிறிஸ்துமஸ் ஏய் கிறிஸ்துமஸ்.
மக்கா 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 இங்க பாரு. சி சி கு கு ஒன் ஐ.
கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். புது துணி போட்டு புது பேண்ட் போட்டு ஷூவெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு வச்சிருந்தா பிச்சைக்காரன் வந்து பிச்சை இப்படி சாக்லேட் கேட்காங்க, தொட்டு தொட்டு பார்க்காங்க, புது ட்ரெஸ்லாம் அழுக்கா இருக்காங்க.
சாக்லேட் கேட்காங்க. கிறிஸ்துமஸ்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியுமா? புது சட்டைனா என்னன்னு தெரியுமா?
ஆ எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு கிறிஸ்துமஸ் சாக்லேட் கொடுத்துருக்கோம்.
ஆ, என்னடா இது கிறிஸ்துமஸ் இப்போ இப்படியும் கொண்டாடக்கூடாதா?
ஆ பிச்சைக்காரன் யாரு கொடுப்பா?
இப்படிதான் மக்கா
எப்படி? ஆமா, சாக்லேட் எல்லாத்துக்கும் கொடுக்குறோன்னே.
கொடுக்குறோம். வா கொடுப்போம், கொண்டாடுறோம்.
பிச்சைக்காரன் கிட்ட வந்தாங்க அடிச்சு வரட்டும்னே.
கண்டிப்பா பக்கத்துல வரக்கூடாது.
ஆ
என்ன மக்கா குடு, எல்லாரும் குடு.
ஆ என்ன என்னங்க
Happy Christmas, happy Christmas, happy Christmas
என்னங்க merry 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 Christmas.
Okay okay.
மக்கா, happy கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ரெண்டு பேரும் வாங்க.
ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஆ,
சாக்லேட் கூட சாக்லேட்
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
கிறிஸ்மஸ் கொண்டாடுது.
கேட்கற நீங்க.
கிறிஸ்மஸ் கொண்டாடுறீங்களா?
அப்படியா? நமக்கு இல்ல. ஆ,
என்னங்க கூட கூட ரெண்டு வச்சுக்கோங்க.
சா சாக்லேட் சாக்லேட்
கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம்.
கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஆ ஹாப்பி கிறிஸ்மஸ் இருக்கட்டும்.
ஆ
இயேசு பிறந்திருக்காரு.
நீங்க கொண்டாடுறது கிறிஸ்மஸா?
ஆ ஜாலியா இருக்கலாமே.
ஆமாண்ணே.
பாத்தீங்களா?
நம்ம சாக்லேட்டை வைக்கிறதுனா
ஃபர்ஸ்ட் நாங்க வந்து இப்படி கொண்டாடல, பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவோம்.
ஆ அதை தான் சொல்ல வரேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மையான கிறிஸ்மஸ்ங்கிறது நம்ம சாக்லேட் கொடுக்குறதோ, கேக்கு கொடுக்குறதோ, கறி எடுத்து சாப்பிட்றதோ, ஸ்டார் போடுறது, சீரியல் போடுறது, இப்படி ஃபங்க்ஷன் நடத்துறதோ கிடையாது.
அப்போ
அதாவது திக்கச்சவர்களுக்கும், அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த குஷ்டரோகியானவங்களுக்கு, ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாதவங்களுக்கு போய் கொடுக்கணும். அதுதான் உண்மையான கிறிஸ்மஸ். நீங்கள் என்னமோ நான் புது சட்டை போட்டிருக்கேன், எங்கள் வீட்டில் கறி எடுத்துருக்குறாங்க, நாங்கள் சாப்பிடுவோம் என் குடும்பம்னு சொன்னீங்கன்னா அது உண்மையான கிறிஸ்மஸே கிடையாது.
கிடையாது.
ஆ, ஆண்டவர் பிறந்தாருன்னு அதை நாங்க கொண்டாடணும். இப்படி நான்லாம் பிறந்தது எப்படி கொண்டாடுவேன்னா இப்படிதான் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவேன், சாக்லேட் கொடுப்பேன், கேக் கொடுப்பேன்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஆனா நீங்க பிறந்தது வேற. ஆனா இவர் உலக ரட்சகர், உலகத்துடைய பாவங்களை நீக்கிறதுக்கு வந்தவர், உலகத்தில் உள்ள ஏழை எளியவர்கள் திக்கச்சவருடைய பாவத்தை போக்க வந்தவர், அவங்களுக்கு உதவி செய்ய வந்தவர்.
ஓகேண்ணே, ரைட்டு விடுண்ணே. எனக்கு புரிஞ்சுட்டேன். உனக்கு புரிஞ்சுட்டா மக்கா?
ஆமாக்கா, புரியல லைட்டா.
புரியலையா?
ஆமாம், புரிஞ்ச மாதிரி இருக்கு, புரியாத மாதிரி இருக்கு.
நான் சொல்லுதேன் மக்கா, ஏதோ சொல்லணுமானே வேற?
அண்ணே கடைசி சொல்லி முடிக்கிறேன். நீங்க இப்படி சாக்லேட் கொடுத்து பாட்டு பாடுறதுலாம் உண்மையான கிறிஸ்மஸே கிடையாது.
ஆ
உண்மையா பிச்சைக்காரங்களுக்கோ ஏழை எளியவர்களுக்கோ உண்மையா உங்க உங்ககிட்ட இருந்து கொடுக்குறீங்கல்ல, அதுதான் உண்மையான கிறிஸ்மஸ்.
ஆ
அந்த அப்படி கொடுத்து பாருங்க, அந்த ஆண்டவர் உள்ளத்துல என்ன பண்ணுவாரு, பிறப்பாரு.
அப்ப நான் இந்த சாக்லேட்டை அவங்களுக்கு கொடுத்தா உண்மையான கிறிஸ்மஸ்.
ஆ.
சரிண்ணே, ரைட்டு விடுண்ணே. நான் மக்கா குடும்பக்கா வாங்கண்ணே, வா வா.
என்ன மச்சான்? ம் வாங்க வாங்க வாங்க.
அண்ணே சார்ண்ணே, மன்னிச்சுக்காங்கண்ணே, சாக்லேட் கொடுமக்கா.
வச்சுக்கோங்கண்ணே.
ஆ மன்னிச்சு.
ஹாப்பி கிறிஸ்மஸ்ண்ணே.
ஹாப்பி கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ், எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
இயேசு பிள்ளை நேசிக்கிறாருண்ணே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாட வேண்டும் என்று நடத்தி காட்டி.